டிசம்பர் 28, 29 தேதிகளில் நோவ்கோரோட் பகுதியில் உள்ள ரஷ்ய அதிபரின் அதிகாரப்பூர்வ இல்லத்தை 91 நீண்ட தூர ட்ரோன்கள் மூலம் உக்ரைன் குறிவைத்ததாக லாவ்ரோவ் கூறியதாக அறிக்கை கூறுகிறது. உக்ரைன் மீது பதிலடி தாக்குதல்களுக்கான இலக்குகளை ரஷ்யா நிர்ணயித்துள்ளது. இதனுடன் உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வரும் எங்கள் எண்ணத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இந்த குற்றச்சாட்டுகளை முற்றிலும் மறுத்துள்ளார். தவறான குற்றச்சாட்டுகளை கூறி கீவ் நகரில் உள்ள அரசு கட்டிடங்கள் மீது தாக்குதல் நடத்த ரஷ்யா தயாராகி வருகிறது. இந்த பொய் குற்றச்சாட்டுகளின் மூலம் கீவ் மீதான தாக்குதல்களை நியாயப்படுத்த ரஷ்யா முயல்கிறது. ரஷ்யர்கள் இதற்கு முன்பும் கீவ் நகரை குறிவைத்துள்ளனர். ராஜதந்திரத்தை பலவீனப்படுத்தும் நடவடிக்கைகளை உக்ரைன் எடுப்பதில்லை. மாறாக ரஷ்யா எப்போதும் அத்தகைய நடவடிக்கைகளை எடுக்கிறது. இதுவே எங்களுக்கிடையேயான மிகப்பெரிய வித்தியாசம் என கூறியுள்ளார். இந்நிலையில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினின் இல்லம் மீதும் உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் புகார்கள் குறித்தும் பிரதமர் நரேந்திர Modi தனது ஆழ்ந்த கவலையை தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபரின் இல்லம் குறிவைக்கப்பட்டதாக வெளிவரும் செய்திகள் கவலை அளிப்பதாக பிரதமர் Modi தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு போர் தொடங்கியதில் இருந்தே பேச்சுவார்த்தை மற்றும் ராஜதந்திரம் மூலமே அமைதியை எட்ட முடியும் என்பதை அவர் வலியுறுத்தி வருகிறார். தற்போதைய ராஜதந்திர முயற்சிகளை அமைதிக்கு செல்லும் சரியான வழி. அமைதி முயற்சிகளை சீர்குலைக்கும் எந்த ஒரு செயலையும் அனைத்து தரப்பினரும் தவிர்க்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த தாக்குதல் குறித்து ரஷ்ய அதிபர் புதினுடன் பேசிய பிறகு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கடும் கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இது ஒரு முக்கியமான காலகட்டம். அதிபரின் இல்லத்தை தாக்குவது சரியானதல்ல. இதை கேட்டு நான் மிகவும் கோபமடைந்தேன் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இருப்பினும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி உடனான சந்திப்பிற்கு பிறகு அமைதி ஒப்பந்தம் மிக அருகில் இருப்பதாகவும் ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அமைதி பேச்சுவார்த்தையில் சில முன்னேற்றங்கள் இருந்தாலும் சில முக்கிய பிரச்சனைகள் இன்னும் தீர்க்கப்படாமல் உள்ளன. போருக்கு பிந்தைய காலத்தில் உக்ரைனுக்கு 15 ஆண்டுகளுக்கு அமெரிக்கா பாதுகாப்பு உத்தரவாதம் அளிப்பதாக தெரிகிறது. உக்ரைனில் சில பகுதிகளை கைப்பற்றுவதில் ரஷ்யா பிடிவாதமாக உள்ளது. குறிப்பாக சப்போரிஜியா அணுமின் நிலையத்தின் எதிர்காலம் மற்றும் சில எல்லை பகுதிகள் குறித்த சிக்கல்கள் இன்னும் நீடிக்கின்றன. இந்த சமீபத்திய மோதல்கள் ரஷ்யா உக்ரைன் இடையே மீண்டும் பதற்றத்தை அதிகரித்துள்ளதுடன் உலக நாடுகள் எதிர்பார்த்து காத்திருக்கும் அமைதி பேச்சுவார்த்தையில் புதிய பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளன. மாஸ்கோ மற்றும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் இடையே உள்ள புடினின் அதிகார இல்லத்தை குறிவைத்து உக்ரைன் 91 ட்ரோன்களை ஏவி தாக்கியதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் குற்றம் சாட்டியுள்ளார். தாக்குதலுக்கு உள்ளான அனைத்து ட்ரோன்களும் இடைமறித்து அழிக்கப்பட்டதாகவும் உயிர் சேதமோ பொருள் சேதமோ ஏற்படவில்லை என்றும் ரஷ்யா தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து உக்ரைனுடனான அமைதி பேச்சுவார்த்தையில் ரஷ்யாவின் நிலைப்பாடு மறுபரிசீலனை செய்யப்படும் என லாவ்ரோவ் எச்சரித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.